Hello friends, Sri novel வேர்ல்டுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இப்ப பார்க்க போறது பிரியும் கணத்தில் புரியும் காதல். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம். பிரியும் கணத்தில் புரியும் காதல், அத்தியாயம் இருபத்தி மூன்று. அறையில் அபி இருக்க கிச்சனில் இருந்தாள் அருள். அவள் கைகள் வேலையை கடகடவென செய்து கொண்டிருந்தாலும் மனம் எதையோ சிந்தித்துக் கொண்டு இருந்தது. இவர்கிட்ட எப்படி பர்மிஷன் வாங்குறது? சும்மாவே நம்மள எதுக்கும் உதவாத கேஸ்னு நினைக்கிறாரு. ஏய், எதுக்கு நீ பயப்படுற? உன்னால கண்டிப்பா படிப்பு முடிக்க முடியும். அதோட உனக்கு வேணும்னா நீதான் தைரியமா இறங்கணும் என அவள் மனசாட்சி எடுத்துரைக்க அவளும் தெளிவாய் மாறி போனாள். சமைத்து முடித்த உணவுகளை மேசையில் அடுக்கியவள் தன் அறைக்கு சென்றாள். அபி போனில் மூழ்கி இருக்க ஃப்ரெஷ் ஆகி வந்தாள் இவள். அவள் மேசையில் அமர்ந்து ஏதோ ஃபார்மை ஃபில் செய்து கொண்டு இருந்தாள். அருள், கெட் அப், சாப்பிட்டு வந்து படிக்கலாம். இப்போ பசிக்கல. பட்டினியா கிடந்து ஹாஸ்பிட்டல் போய் படுக்க போறியா இடியட்? எழுந்து வந்து சாப்பிடு. அதன் பின் அவள் எதுவும் பேசவில்லை. மேசையில் அமர்ந்து அவளுக்கான உணவை வைத்து உண்ண ஆரம்பித்திருந்தாள். இப்போதெல்லாம் அவள் பேச வாயே திறப்பதில்லை. கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் கிடைக்கும். ஏன் இவ்வளவு கம்மியா வச்சிருக்க அருள், இது போதுமா உனக்கு என கேட்டபடியே இன்னும் கொஞ்சம் வைத்தான். அவனும் உண்ண அவளோ விரைவாகவே உணவை முடித்துவிட்டு எழுந்து சென்றாள். அவள் எழுந்ததும் அவனும் எல்லாவற்றையும் எடுத்து வைத்த பின்பு அவர்கள் அறைக்குள் நுழைந்தான். கட்டிலில் ஓய்வாய் அமர்ந்தவன் முன் ஒரு ஃபார்மை நீட்டினாள். புருவ முடிச்சுடன் அதை வாங்கி படித்தவன் படித்துவிட்டு அவளையும் ஒரு பார்வை பார்த்தான். மேல படிக்கிறதுக்கும் ஒரு தகுதி வேணும் அருள். இந்த பிஎஸ்சியே முடிப்பியான்னு சந்தேகமா இருக்கு. இதுல நீ எம்எஸ்சிக்கு அப்ளிகேஷன் போட்டிருக்க. நான் பாஸ் ஆகிடுவேன். என்னால நம்ப முடியல. இந்த கோர்ஸ் உனக்கு வேணாம் அருள். நான் என்ன படிக்கணும்னு நீங்க முடிவு பண்ணக்கூடாது. எனக்கு என்ன படிக்க தோணுதோ அதை நான் தான் படிப்பேன். உன்னோட நல்லதுக்காக தான் சொல்றேன் அருள். மேல படிக்க வேணாம், நீ நல்ல வேலைக்கு ட்ரை பண்ணு. அப்ப நான் படிக்கவே கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? ஏய், அப்படியெல்லாம் இல்ல அருள், உன்னால முடியாதுமா. நான் என்ன நம்புறேன், எனக்கு ஹர்ஷா சொல்லி தருவான், ஜீவி சப்போர்ட் பண்ணுவா. அவங்க என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை கூட உங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லல்ல அருள். நான் என்ன முடிவெடுத்தாலும் அது உன்னோட நல்லதுக்காக மட்டும்தான்.
இப்போ இந்த கோர்ஸ் பாஸ் ஆகாம கஷ்டப்படுறேன்னா யாரு காரணம்? எனக்கு இது பிடிக்கல, என்னை என்னை எனக்கு பிடிச்சதுல சேர்த்து விடுங்கன்னு எவ்வளவு கெஞ்சி கேட்டேன். யாருமே என் பேச்ச கேட்கல. எனக்கு என்ன வேணும்ன்றது எனக்கு தெரியுமா, இல்ல உங்களுக்கு தெரியுமா? அருளுக்குள் இருந்த பெண் சிங்கம் எழுந்து கேள்வியை கேட்டிருந்தது. உண்மைதான் அருள், உன்னால முடியாதுன்னு சொல்லியும் நான் உன்னை இதுல சேர்த்திருக்க கூடாது. அதுக்கு முழு காரணமும் நான் தான். அதுக்கு உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனா இப்போ மறுபடியும் உன்னால வராத கோர்ஸ்ல கட்டாயம் மேல படிக்கணுமா என்ன? உங்களால சைன் பண்ண முடியாதுன்னா விட்டுருங்க, நான் அக்கா கிட்ட வாங்கிக்கிறேன் என்றவள் அதை அவன் கையிலிருந்து வாங்க முற்பட அவனோ அதை அவளிடம் கொடுக்காது மேலே உயர்த்தி பிடித்தான். அதை கொடுங்க, எதுக்கு இப்ப பிரச்சனை பண்றீங்க? மாமான்னு சொல்லு, பேப்பரை தரேன். அவள் எதுவும் பேசாது அதை எக்கி எக்கி வாங்கவே முற்பட்டாள். அவன் கைகளை உயர்த்தி பிடிக்க அவளும் அவன் உடல் உரசுமாறு நின்று வாங்க முற்பட்டாள். அவள் நெருக்கம் அவனை படாத பாடு படுத்தி இருந்தது. அவளின் வாசத்தில் அவன் கிறங்கித்தான் போய்விட்டான். அவள் இடையை தன் வலிய கரங்களால் தன்னுடன் சேர்த்து இறுக அணைத்துக் கொண்டான். அவன் அணைத்ததில் அவள் உறைந்தே போனாள். இருபத்தி நான்கு வருடங்களாக அபியுடன் இருக்கிறாள். ஆனால் குழந்தையாக இருக்கும் போது அவன் கொஞ்சியது மட்டும்தான். ஒரு வயதுக்கு பின் அவனிடம் கண்ணியம் நிறையவே இருந்தது. அவன் தொடுகை அவளுக்கு ஒருவித பதட்டத்தை தந்திருக்க என்ன செய்வது என்று தெரியாது முழித்தபடி நின்றாள். அருள், மாமான்னு சொல்லுடி. அவன் உரிமையான பேச்சும் அவன் அணைப்பும் உள்ளுக்குள் ஏதோ செய்தது. அவள் அவன் பிடியிலிருந்து திமிர ஆரம்பித்தாள். அவன்தான் அவளை விடுவேனா என்றபடி இறுக அணைத்திருந்தானே. மாமா சொல்லு அருள். அவன் கேட்டபடியே இருக்க கம் போட்டு வாயை ஒட்டியது போல அமைதியாக இருந்தாள். அருள். அவன் ஒரு கை அவளின் முகத்தில் மோதியிருந்த முடிகளை ஒதுக்கி விட்டிருந்தது. ஏதாச்சும் பேசுடி, ஏன் அமைதியா இருக்க? மாமான்னு கூப்பிட எனக்கு எந்த உரிமையும் இல்ல என்றவள் குரல் உடைந்தே வர அவன் பிடியும் தளர்ந்து போனது. அந்த நேரத்தை பயன்படுத்தி அவன் கைகளை விலக்கி விட்டவள் அமைதியாக சென்று மெத்தையில் படுத்துக் கொண்டாள். சில நிமிட துளிகள் அமைதியாகவே கழிந்தது. ஒரு பெருமூச்சை விட்டவன் அவள் அருகே மெத்தையில் படுத்துக் கொண்டான். அவளை பின்னிருந்து அணைத்தான். ஒரு விஷயத்த நல்லா மனசுல பதிய வச்சுக்கோ அருள், நீ எப்பவுமே என் மாமா பொண்ணுதான், என்னோட பொண்டாட்டி தான். என்ன மாமான்னு கூப்பிடுற உரிமை உனக்கும் இனிக்கும் மட்டும்தான்டா இருக்கு. மாமா மாத்தையும் உன்னை பெத்தவங்க இல்லதான், ஆனா உன்னை இவ்ளோ நாள் சொந்த பிள்ளையா தானே வளர்த்தாங்க. நான் உன்னை எங்க வீட்டுல ஒருத்தியா தான் நினைக்கிறேன். இந்த சின்ன மூளைக்குள்ள நிறைய விஷயங்களை போட்டு குழப்பிக்காத அருள். இப்போ படுத்து நல்லா தூங்கு. நடந்த எதையுமே நம்மளால மாத்த முடியாது. எனக்கு உன்னை ஏத்துக்க கொஞ்சம் டைம் வேணும்டா. இவ்ளோ நாள் அத்தை பொண்ணா பாத்துட்டு சடனா உன்னை பொண்டாட்டியா பார்க்க முடியல. சீக்கிரம் என்ன மாத்திக்கிறேன். உண்மையில் அவன் மனதிலிருந்து வந்த வார்த்தைகள் தான் அவை. அவன் சொல்லிக் கொண்டிருக்கும் போது பாதியிலேயே பாவம் அவள் தூங்கிவிட்டாள். ஒருவேளை அவள் முழுவதையும் கேட்டிருந்தால் அவன் மனதை சரியாக கணித்திருப்பாளோ என்னவோ.
மின்னும் லாராவும் கொரியா சென்றவுடன் முதலில் சென்றது ஹாஸ்பிட்டலுக்குத்தான். ஆரா உண்மையிலேயே தற்கொலைக்கு முயற்சித்திருந்தாள். மின் அவளை கவலையுடன் போய் பார்த்தானே தவிர எதுவும் பேசவில்லை. மின் வெளியே வந்துவிட லாரா மட்டும் அராவின் அருகே இருந்தாள். அவன் வந்ததும் வேகமாக அவனை நெருங்கி இருந்தான் வூ. நான் பார்த்திருப்பேன் தானே, நீ எதுக்குடா இங்க வந்த? போன வேலை முடிஞ்சுதா? மின் யாழ்கிட்ட பேசி இருக்கேன், ஆலனுக்கு வேலை கிடைக்கும் என்று பேசியவன் சட்டென பேச்சை நிறுத்தி வூவை ஆச்சரிய பார்வை பார்த்தான். என்னடா, நான் உன்கிட்ட ஸ்ரீலங்கா போறது பத்தியோ இல்ல ஆலன் பத்தியோ சொல்லலையேவோ? நீ சொல்லணும்னா உன்னை பத்தி நான் அறிஞ்சுக்க மாட்டேன்னா என்ன? நீ எதுக்காக ஸ்ரீலங்கா போன என்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஃபாலோ பண்ணியாவோ? ஆமா, ஆனா நான் பண்ணது தப்புன்னு தோணல. அப்போ ஏன் நான் ரிட்டர்ன் வந்தேன்னு உனக்கு தெரியாது? உன் அப்பா அங்க போயிருக்காரு, அதனால நீ இங்க வந்திருக்க. எப்படிடா? சின்ன புன்னகையை சிந்தினான். ஆரா எதுக்காகடா இப்படி எல்லாம் பண்ணாலாம்? அவளோட காதல் அவளை விட்டு போயிடும்னு பயப்படுறா. நீ அவளை காதலிக்கிறியாவோ? தெரியல, இது வரைக்கும் எதுவும் தோணல. இப்போ அவளை நான் கூட இருந்து பாத்துக்க காரணம் நீ மட்டும்தான். அவ என்ன பண்ணாலுமே என் தங்கச்சிடா. அவ கஷ்டப்பட்டா என்னால எப்பவுமே தாங்கிக்க முடியாது. அவ சின்ன பொண்ணு மச்சான், போக போக தன்னை திருத்திப்பா. அவ உன்னை பொய்யா காதலிக்கல. நாம இப்போ இந்த டாபிக்கை விட்டுட்டு வேற கதைக்கு போகலாம். உனக்கா அவளை ஏத்துக்க தோணுச்சுன்னா என்கிட்ட வந்து சொல்லு. உலகமே அழிய போகுதுன்னாலும் அவளை உன் கூட சேர்த்து வைப்பேன். அப்புறம் நான் உன் கூட தனியா பேசணும். லாராவும் வரதா சொல்லி இருக்கா. நம்ம எப்போ மீட் பண்ணலாம்? இப்போ தனியா தானே இருக்கோம், இப்பவே சொல்லு. இங்க சரி வராது, நாம உன் வீட்டுல வச்சு பேசலாம். போன் பண்ணிட்டு வரோம். ஓகே, நீயும் லாராவும் வீட்டுக்கு போயிட்டு ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வாங்க. அது வர நான் ஆரா கூட இருக்கேன். எங்க அம்மா சாப்பாடு எடுத்துட்டு வரதா சொன்னாங்க. அப்படியே வரும்போது உன்னோட அம்மாவை கூட்டிட்டு வா. அம்மா அரா பக்கத்துல இல்லாம எங்க போனாங்க? ஓ, அவங்க பொண்ணு முக்கியமா இருந்தா இங்க வந்து பக்கத்துல இருந்திருப்பாங்களே. ஆனா உங்க அம்மாக்கு தான் பார்ட்டி கிளப் தான் முக்கியமாச்சு. அவ ஓகேன்னு சொன்னதும் போனவங்க தான் யாரையோ பார்க்க வர மாதிரி டைம்க்கு தான் வராங்க. ஏன் அவங்க இப்படி இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஓ, உன் தங்கச்சிக்கு எல்லா தேவையையும் என்னால பண்ண முடியாத ஹேஜூன். என் அம்மாவையும் அடிக்கடி வர முடியாது. அவளுக்கு நிறைய தேவை இருக்கும். அதனாலதான் சொல்றேன், உங்க அம்மாவா வரும்போது அழைச்சிட்டு வா. அந்த நேரம் வந்த லாரா, வேணாம் பூ, நான் இருக்கேனே, நானே அவ கூட இருந்து எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். மின், இல்ல லாரா, நீ இதெல்லாம் செய்யணும்னு எந்த அவசியமும் இல்ல. நான் அம்மாவை கூட்டிட்டு வரேன். ஹேஜன் சொல்றது கரெக்டா லாரா, நீ வீட்டுக்கு போயிட்டு ரெஸ்ட் எடு. நான் உங்களை ஈவினிங் எங்க வீட்டுல மீட் பண்றேன். நானும் கொஞ்சம் மனசு விட்டு பேசணும் ஹேஜுன் கூட. ஓகே, அப்ப நம்ம கிளம்பலாம் என்றவன் லாராவுடன் கிளம்ப அவர்களை புன்சிரிப்புடன் பார்த்திருந்தான் வூ. சீக்கிரமே உன் வாழ்க்கை சரியாகிரும் ஹேஜூன். யாழினி கூட தான் இனி உன் வாழ்க்கை. அவளை ஃபேஸ் பண்ண ரெடி ஆகுடா என நினைத்தவன் அராவை பார்க்க உள்ளே சென்றான். என் நிலையை நானே நிலைப்படுத்த பார்க்கையில் மீண்டும் என்னை நிலைகுலைய செய்கிறாயே கண்ணா. உரிமையும் உணர்வுகளும் போட்டி போட இடையில் மாட்டி தவிக்கிறேன் கண்ணம்மா. பிரியும் போதுதான் அனைத்தும் புரியுமா கிருஷ்ணா? தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.